சாத்தி மனசிலே இந்த ராசா உன்னிடப்பு தான்,
இந்த ராசாத்தி மனசிலே
இந்த ராசா உன்னிடப்பு தான். புது நேசுவ உண்டானது இள நெஞ்சும் கொண்டாடுது. புது நேசு உண்டானது இள நெஞ்சும் கொண்டாடுது. ராசாத்தி மனசிலே இந்த ராசா உன்னிடப்பு தான்.
என்னார் வேலை அந்த ஆளு கூட்டி வச்சுட்டு போனானோ அவதாரம் மாதிரி ஒண்ணு பிறந்து போச்சு.
எந்த ஊரியம்மா?
இதே ஊர் தான் எப்பா. ஐயோ
ரொம்ப நாள் ஆளை காணுமே, அதனால கேட்டேன்.
இதான் இருந்தேன். ஒரு 3 மாசமா பிரசவத்துக்கு போயிட்டு வந்தேன்.
யாரு ஆளு தூங்கினே சப்பிங்கிறாப்ளுக்கு?
என் புள்ளத்தான் கூட்டி வச்சான் பாரு, அப்ப பிறந்துச்சு.
பையனா பொண்ணா?
அது வாடான்ற தாயில போடின்ற தாய் என்ன சொல்றதுன்னே தெரியல.
ரெண்டுமே கலந்த மாதிரி தெரித்துமா, அதனால கேட்டேன்.
ரெண்டுமே கந்தா மாதிரி தாங்குது. எனக்கு முன்னாடி போது பாவாடை எடுத்து மாட்டிக்குது, பேக் ஒன்று எடுத்து வச்சுக்குது, மாமா துட்டு கொடுந்து. என்ன பண்றதோ எப்பா பார்த்தா சப்பு திருநக்கு வந்து எங்கன்னா நல்லா இருக்குது. அப்போ வாயின்னு வர பூல அரை மொய் இதுக்கு தான் சேருது. ஏய் தப்பாதரா போட்டேன்.
துட்டு கொடுத்தாவாங்க நீங்க பூ கூட யாரோ பூ எல்லாம் கை தட்டினா கொடுத்துட்டு போறாங்க.
ஆ ஆ எப்படி ஏக்குது பாரு. ஏய் கம்முறா திருநக்கு வந்துட்டேன். உங்க அப்பனு வேற இவங்க அப்பனு வேற காணும், எங்க போய்க்கிறான்னு தெரியல.
இந்த கண்ணு ஆப்ரேஷன் பண்ணி வந்து உட்காங்கிறார் பெரியவரா பாரு.
போயப்போ
கற்பனா, ஏய், நில்லு. ஏண்டி தன்னை தனிமையா வருவே? ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க நினைச்சேன். இது என்னடி இது?
நம்ம புள்ளைங்க.
ஆ, நம்ம புள்ளியா?
ஏ அப்பாட்ட ஓடுறா.
அப்பா
ஐயோ, அடி பாவி, என்னடி இது?
நம்ம குழந்தைங்க.
நம்ம குழந்தையா?
ஆமா.
எனக்கு தெரியாம எப்படி பிறந்தது இது?
ஆ குண்டுக்கு பிறந்தது.
ஆ, இந்த குண்டுக்கா? ஏய், நீ சொல்லல தேவையில்லடி, கரெக்டா இருக்குடி அர்த்தம்.
ஆமா, அப்பா என்ன பார்த்து ஓடுறாரு.
ஆ, எதுக்கு? ஏய், உன்னை பார்த்து நான் மட்டும் இல்லடா, நீ எழுந்து கீழே போய் பாரு, மொத்த பேரும் ஓடிடுவாங்க. ஏண்டா என்ன பண்ற? ஏண்டி இவன் எப்ப?
அப்பா முத்தம் கொடு.
ஐயோ,
குழந்தை ஆசையா கேக்குறான், முத்த கொடுங்கண்ணா.
ஆமா, இவ்வளவு ஆசையா வந்து என்ன முத்தம் கேட்கறானே, இவனுக்கு நான் எங்கடி முத்தம் கொடுக்கறது? ஏண்டியா?
தப்பா எடுத்துக்காதீங்க. குழந்தை பையன் சின்சியரா கை சப்பின்கிறான், அதை விட்டுட்டுனா டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுமே, அதனால இங்க கொடுங்கன்னு கேக்குறான்.
ஆ,
எங்கடா கொடுக்கணும்?
ஏண்டா முத்தத்தை கொடுக்குற இடமா இது?
அதாங்க குபேர மொழியே.
ஆ, ஆமா,
அங்கதான் பணம் கொட்டுறதா?
ஆமா
இது என்ன இது?
ஆமா,
ஆ,
என்ன
அப்பா முத்தம் தர மாட்டாரு,
ஆ,
அதனால
நான் வேற மாதிரி மாத்தி போறேன்.
மாட்டிக்கிறா மாட்டிக்கிறா.
மாத்திக்கடா.
மாமா துட்டு கொடு.
ஐயோ,
மாமா துட்டு.
என்னது மாமா துட்டு?
மாமா துட்டு கொடு.
டேய், டேய், டேய். ஏண்டி, என்ன இது?
அந்த பாவாடை அந்த பேக் எடுத்து மாட்டினாலே மாறிடுறான். மாமா துட்டு கொடுன்றான்.
ஐயோ,
அப்பாடா அவரு உனக்கு அப்பா என்ன
ஆமா அப்பா முத்தம் தர மாட்டாரு, வேற அப்பா மாத்திரு.
அதுக்கே? ஐயோயோ வேற அப்பாவா? இந்த நேரத்துல நான் எந்த அப்பாவோட போய் தேடுவேன்?
அம்மா பெட்டிக்கார அப்பா மாத்திரு.
ஏய்
டேய் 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 கம்னாட்டி, நான் உனக்கு தாய் மாமாடா. டேய் மாமா ஆகுதுடா.
மாமா துட்டு கொடு.
நான் தான் வாடா வச்சு லட்சம் போன வாடா.
அங்க கூடவா போய் மாமா துட்டுக்கு தரணுமே.
ஏண்டி?
அவர் தாண்டா அம்மா சாமான 10 லோடு எத்தனை
ஏய், உங்க அம்மா சாமான முதல்ல பார்த்தவர் அவர் தான்.
ஐயோ கல்யாணம் தப்பதான்.
கல்யாண சாமான் அதைத்தான் சொல்ல வந்தேன்.
அப்படி சொல்லுங்க.
ஆமா பசி அடிக்குது, பால் கொடு.
என்ன அதுக்கு இத்தனை வயசாகுது இப்ப கூட பால் கேப்ப?
ஆமா கருப்பு நாட்டுல.
என்ன எருமாட்டா நானு சோறக்கு நாட்டம் அச்சிங் போ.
ஆமா நான் உள்ள போயிட்டேன், எல்லாம் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க.
என்ன ஏன்டா எப்பா? என் குழந்தை பார்த்து யாரும் கண்ணு வச்சிடாதீங்கம்மா.
திருஷ்டி சுத்தி போடுமா குழந்தைக்கு. இப்போ
திஷ்டி சுத்தி போடணும் என் குழந்தைக்கு பாவம்.
ஏண்டி திருஷ்டி சுத்தாத, நீயே தூக்கி சுத்தி போட்டுரு. ஏண்டி? ஆமா, இது எந்த நேரத்துல பிறந்தது எனக்கு தெரியாம பிறந்தது. சரி, இத்தனை வயசாயிருக்க, இதென்ன பேர் வச்சிருக்கியா?
ஸ்கூல்ல எடுத்துன்னு போய் சேர்க்கலான்னு சேர்த்தேன். ஸ்கூல்ல சேர்த்தா பேர் வைக்கணுமா?
என்ன சொன்னாங்க?
பேர் வச்சுட்டேன்.
பேர் வச்சிருக்கியா?
ஆமா, யமகண்டத்துல போனதுனால யம குஞ்சுன்னு வச்சுக்கிறேன்.
என்ன வச்சிருக்க பேரு? யம குஞ்சா?
ஆமா
ஏண்டி உங்களுக்கு எல்லாம் பிடிச்ச பேரு அந்த குஞ்சு தானா?
ஐயா இல்லைங்க, இது ஸ்கூல் சேர்த்து 3 மாசத்துல பக்கத்து விட்டு குழந்தை குஞ்சு கழிச்சிட்டு வந்துட்டான்.
ஐயோ, பிறகு என்னாச்சு?
அதுல இருந்து யம குஞ்சுன்னு பேர் வச்சுட்டேன்.
யம குஞ்சு வச்சிருக்கியா? சரி, ஸ்கூல்ல போய் சேர்த்தேன்னு சொல்றேன், அந்த டீச்சர் ஏதாவது சொல்லி கொடுத்தாரா உனக்கு?
டான்ஸ் சொல்லி அப்பனுக்கு டான்ஸ் ஆடி காமி அப்பா.
ஏண்டி
என் பிள்ளைக்கு குபேந்திர முடியாதான்.
ஆடும் போது பின்னாடி கொட்டுதா பாரு பணம்.
ஏண்டி குபேந்திர மூலியா இருக்கட்டும், காலை எடுத்து வைக்காத ஆடுற நாட்டியம் ஓடிதானே ஆட முடியும்.
ஆமா
ஏய்
மறுபடியும் ஆடி காமிடா அப்பாக்கு.
குழந்தைக்கு வெக்க வர அவளுக்கு பின்னாடி தூக்காதம்மா.
இன்னும் ஒரு அற்புதமாகுது.
ஏண்டி
என் குழந்தைக்கு திருஷ்டி சுத்தி போடணும். எல்லாரும் மூஞ்சிக்கு தான் போடுவாங்க.
ஏமா
அம்மா உனக்கு டிஃபரெண்டா சூத்துக்கு போடுறேன்.
அம்மா கட் பண்ணி எங்க எடுத்த நல்லா இருக்குது.
போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்குது.
அப்பா ஆட மாட்டேது, ஆட்டி விடு.
ஏய்
ஆட மாட்டேன் ஆட்டி விடணுமா?
கை கால் கை கால கை கால.
அடடே, குடிச்சால வந்தானா?
அப்பா குஞ்சு கொடு.
ஐயோ, ஏண்டா என்னடா கேக்குற?
தப்பா எடுத்துக்காதீங்க, கொஞ்சோண்டு முத்தத்தை குத்துருங்கன்றா.
அடடே, குச்சி குடிக்கட்டானா? எப்பா கலங்கி போச்சு எனக்கு வயிறு.
சரி போ, என்ன
அம்மா நான் கொட்டாவில் போற வரியா?
போ, வரேன் போ, வந்துடுறேன் வந்துடுறேன் அம்மா வந்துடுறேன் போ.
கண்டிப்பா வந்துருவியா? வருவியா?
போடா. என்னங்க
கண்ணே,
நீங்க சொன்னார்படி இந்த நாடு நகரம் அத்தனைமே உப்பு சட்டி வரவோடு எழுதி வாங்கி வந்து விட்டு எந்த ஒரு குறையும் இல்லை.
ஏம்மா வராண்டி அம்மா வராண்டி அம்மா.
என்னடா
தம்பி பாப்பா வேணாம்.
ஆ ஆ அம்மா, ஆமா, அவன் வீட்டில் விளையாடுறது வெறுப்பாக்கிற அளவுக்கு தான். அதனால தம்பி பாப்பா கேட்குறான். குழந்தை பாவம்.
அப்படின்னு அம்மா கிட்ட பை இல்லடா.
ஆமா, இந்த பை வச்சுக்க.
கை ரெடியாக வச்சுக்கிறான் பை கூட அவன்.
எந்த பை கேட்டா எந்த பை கேட்டா எந்த பை எடுத்து தந்து போய். என்னங்க இந்த நாடு ஆள வேண்டும்.
கண்ணே, நாம் இருவரும் இந்த நாட்டை ஆள வேண்டும். கல்பனா, நாம் இருவரும் இந்த நாட்டை ஆளும் பொழுது இந்த நாட்டு
ஆ ஆ சரி
நாய் வந்துச்சு.
என்னடா நாய் வந்துச்சு பேய் வந்துச்சுன்னு இருக்கிற?
குழந்தை ஒண்டியாக்கிறான், பயப்படுற இருக்குதுமா.
இப்பொழுது இந்த நாட்டுக்கு நாம் மறுபடியும் சுட்ட வேண்டும்.
ஆமா.
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
ரொம்ப பயப்படுறா இருக்குதுமா குழந்தை பாவம்.
என்னங்க சும்மான இருக்க மாட்டான்.
எந்த நேரத்தில் பத்தி
எந்த நேரத்துல போந்ததுன்னு தெரியல, திருநுக்கு போந்தது.
ஏய், ஏண்டி ஒரு அப்பங்காரனை கூட வச்சு திருன்னு போனன்றிய பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க என்னை பத்தி?
திறமைசாலிக்கு பிறந்தவன் அப்படி சொல்றேங்க.
அப்படி சொல்லு. ஓடி வா, ஓடி வா.
என்னங்க சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
இப்போது நாம் இருவரும்
என்னடா உந்த ஆவ அறக்கிற?
நாய் வந்து நான் வந்தாலே போயிடுறேன்.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
வந்து வெளியே போயிடுறானா? இந்த பக்கமா இந்த பக்கமா இந்த பக்கம் டேய்,
ஏண்டா
டோர் லாக் ஆகி 6 மாசம் ஆகுதுடா.
ஏய், வந்த வழி போறதுக்கு நான் ஹெல்மெட் கேட்டடா, இது திறந்து விடுறதுக்கு.
இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் வந்தாங்க, அந்த பக்கம் போயிடுறேன்.
அடடே, இந்த பக்கம் போறியா?
போடா. வந்த வழி பார்த்து போறானா?
ஏய் கல்பனா, நாம் இருவரும் சந்தோஷமா நாட்டை ஆள வேண்டாம்.
ஆமாங்க.
ஓடி வா.
இப்போதே
ஏய் கல்பனா, நம்முடைய அரசவைக்கு நிறைய பேர் பிச்சைக்காரர் வந்துடுறாங்க.
ஏங்க, ஏன்னா மணிமுடி சூட்டிக்கு போறீங்க இல்லையா, அதனால இந்த மணிமுடியை பார்க்க வேண்டும் என்பதற்காக மோட்டு பத்திரம் வந்திருக்கார்கள்.
ஆமா, அப்படியா? ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வேணும். ஏய், கொஞ்ச நேரம் ஓரமா உட்காருங்க, மணிமணி சுட்டு பிறகு வரும். ஆமா, இது யாரு?
மோட்டு பத்திரம்.
ஓட்டு பத்தல ஏண்டா?
ஏங்க அன்னதானத்துக்கு நன்கொடை கொடுக்க வந்திருக்கிறேங்க.
நன்கொடை கொடுக்க போறியா?
ஆமா.
ஏம்மா, எந்த ஊர் நர்சுமா நீ?
ஏய், நான் யாருன்னு தெரியலடி உனக்கு.
அப்ப அம்மா, நான் சின்னமாடி பட்டு.
ஏய், எங்கடி சின்னம்மா?
அம்மா மலை ஏறுமா, அம்மா அம்மா மலை ஏறுமா போய்.
எங்க சின்னம்மா? தூக்குறியா?
ஏய்
ஏய், நீ போடி, உன்னை வெயிட்டிங் லிஸ்ட்ல போடுறேன். டேய் தாரு டின்னு, இங்க வாடா. டேய் கூட்டி கொடுத்த மாமா.
இருடி, சத்தியமா சொல்லு, நான் தாரிட்டேன்னா இல்ல உங்க ஒப்பங்க நான் தாரிட்டேன்?
எங்க அப்பா பேரல, அது வேற விஷயம்.
ஏய் ஏய், என்ன எப்பயா அடிக்கிறா?
ஏய்
ஏய் ஆ
டேய் கரடி பொம்மை, என்னடா என்ன பேசுற பேசுற பேசுற?
ஏண்டியா?
ஏய்
ஆமா, இத்தனை அடி அடிச்சியா?
ஆமா.
ஓரமா நான் ஒரு அடிப்பேன், ஓரமா போனா அடிக்க மாட்டேன்.
ஏய் ஏய்
ஏய் ஏய் இரு, தயவு செய்து சொல்றேன், நீ அடிச்சா கூட அடி, பல்ல கடிக்க மாட்டேன்.
ஏய் ஏய் குபே டேய் ஏய் குலா பாரு, நான் நின்னு பாக்குறேன்.
ஒத்துட்டாமா? ஆமா, இது என்ன கண்ணு இடம் மாதிரி போய் யாரு?
என் மருமகனாகத்தான்
ஏய் என்ன வஞ்சமோ? ஏய் வாங்க.
பஞ்சத்தை தீர்க்க தானே வந்திருக்கிறோம்.
அப்படியா?
ஆமாண்டா, நல்லவனாக இருந்தவன் நயவஞ்சனாக மாறியவன் நீ தானே.
சரி, எதுக்கு?
எங்க நாட்டையே கெடுத்தவன் நீ.
ஏய் எதுக்கு என்ன பண்ண போற?
இனி நீ வாழலாமா? வாழக்கூடாது.
ஏய், இந்த நாட்டுக்கு அதிபதி நானு, என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஏய், அங்க பாருடா உன் பொண்டாட்டிய.
அடி பாவி.
ஏய்
ஆமா, நான் இந்த பக்கம் போலான்னு பார்த்தேன், என்ன அடி பிரிச்சு?
ஏய் ஏய் ஏய்
ஏய்
அப்பா எங்க இருக்கிற என் சித்தி?
அவ எங்க இருக்கா பாரு.
அந்த புண்ணியவதி கூப்பிடுமா, அந்த புண்ணியவதி கூப்பிடு.
கூத்தாரத்தை
அம்மா ஏந்து வாம்மா.
அடியன் டால்பட்டா. ஏய்
அப்படியே அம்மா சின்ன மேடம் வாடி.
ஏய் ஏய்
யாரு இது?
எங்க அண்ணி.
கவர்மெண்ட்டுக்கு டெண்டர் விட்டுக்கிறேன். ஹரி, ஆம்பளை மாதிரி அடி.
ஆபத்தாடி நானு என்ன பார்த்து எதுக்குதப்பா?
அடி. டேய், ஆம்பளை மாதிரி அடிடா.
டேய், நான் தான் உன் மாதிரி பொட்டா நானா? ஆம்பளையா?
ஏய், ஆம்பளை மாதிரி அடிடா.
அடிக்கிட்டா விட்டு
ஏய் ஆம்பளை இறங்கி அட்றா அவளை.
இதுதான் அடிக்கிறியா?
நீ அடிக்கிறதுக்கு வசதியா காமிக்கிற அடி.
ஏன் நீ முதல் மாதிரி காட்டுறா?
அடி.
சக்கலக்கா பேபி, சக்கலக்கா பேபி,
ஏய்
கோயிந்தா
கோவிந்தா
கோயிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
அம்மா தாயே, இந்த முடி மேல வந்துக்கிறது யாரு அம்மா? அம்மா
பத்திரிக்கை கொடுங்கடா, பத்திரிக்கை கொடுங்கடா. டேய், எவன்டா வேப்பிலைக்கு பதில் சீதா புளி இலை கூத்தோம்? இந்த சீதா புளி இலையில நாய் மூத்திரம் மேய்ஞ்சிட்டு இருக்குதுடா.
சாமியா தெரியுமா?
ஆ டேய் பலகா, இந்த முடி மேல வந்து குத்து ஈரு வேணும்டோ.
அம்மா தாயே, முடி மேல வந்துக்கிறது யாரு அம்மா? அதுக்கு கேட்டேன், முடி மேல வந்துக்கிறது தெய்வம் யாரு அம்மா?
ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா.
டேய், ஆத்தால புடிச்சுங்கிறியா பின்னாடி அடிச்சுங்கிறியா?
தாயே, வந்திருக்கிற தெய்வம் யாரு அம்மா?
டேய், நான் தான்டா ஊம்புலி அம்மா வந்துக்கிறேன்.
என்ன அம்மா? அம்மா வேம்புலி அம்மா தாயே, ஊர் மக்கள்லாம் உனக்கு திருவிழா செஞ்சிருக்கிறாங்க அம்மா.
ஆமா. ஆ
திருவிழால மனப்பந்து சம்மதம் இருக்கிறம்மா.
டேய், ஆத்தாக்கு குறை வச்சுக்கிறீங்கடா.
தாயே, திருவிழால குறையா என்னம்மா குறை வச்சோம்?
ஆமா, எனக்கு கூ ஊத்துறீங்களே, எத்தனை மணிக்கு ஊத்துறீங்க?
ஏம்மா சார்பா 12 முக்கா தானாயா? 12 முக்கா குத்திட்டாங்கம்மா.
12:45க்கா?
ஆமா ஏம்மா.
நீங்க எத்தனை மணிக்கு டிஃபன் தொட்டீங்க?
காத்தால 8
கோயிந்தா.
ஜவுளி அதான் கூட போதிரியா?
ஆ,
காத்தால 8:30 மணிக்கு சாப்பிட்டேன் அம்மா.
நீங்க 8:30 மணிக்கு டிஃபன் தொட்டுறீங்க, ஆத்தாக்கு புடிச்சு போன கூ 12 மணிக்கு என்ன ஊத்துறீங்க?
ஐயோ,
அந்த கூல யாரோ வெங்காயம் அஞ்சு போட்டாங்க, ஆத்தாக்கு ஜலதோஷம் பிடிச்சிக்கிச்சா.
யாருப்பா கூயில வெங்காயம் போட்டது?
எப்ப பார்த்தாலும் கூவே ஊத்துறீங்க.
அதுக்கு
ஒரு வருஷம் மாத்தி சிக்கன் ரைஸ் போடுங்க, இல்லை நூடுல்ஸ் போடுங்க.
அம்மா கோயில் வச்சா போடுவாங்க. தாயே, வேற ஏதாவது குறை வைக்கிறதாம்மா?
ஆமா, எனக்கு கோழிக்கு ஆவு குத்திங்களா?
ஆமா ஏம்மா.
எத்தனை குத்திங்க?
ஏம்மா ஒண்ணுக்கு 3 கோழிக்காக கொடுத்துக்கிறோம்மா.
பத்தாது ஆத்தாக்கு. 500 கோழி ஆத்தா கோயில்ல நேர்ந்து விடுங்க.
500 கோழியா?
ஆமா, பைபாஸ் இருக்குது இல்ல, ஆத்தா சாயங்காலம் சிக்கன் பக்கோடா போட்டு போயிச்சுக்கிறோம்.
எதுக்குமா? ஆமா, ஆத்தாளுக்கு தான் சிக்கன் போகடா கடையா.
ஆமா
தாயே அம்மா, வேற ஏதாவது வேணுமாம்மா?
ஆமா, கனி எத்தனை காவு குத்திங்க?
இந்த மாதிரி எலுமிச்சு பழம் தெரு பழம்னு சொல்லி 21 பழம் காவு கொடுத்துக்கிறோம்மா.
பத்தாதுடா பாலகா.
அப்படியா? எத்தனை பழம்மா போகணும்?
அத்தாக்கு ஒரு 5 மூட்டை எலுமிச்சை மயத்தை வந்து கோயில்ல வச்சிருங்க.
ஏமா அத்தாப்பா மூட்டை தாங்க இறக்குங்க. தாயே, 5 மூட்டை எலுமிச்சு பழம் எதுக்கு அம்மா?
டேய், எதுக்குன்னு கேளுடா.
பகலானா வெயில் ஓவரா இருக்குடா, ஆத்தா லெமன் ஜூஸ் போட்டு குடிக்கிறேன்டா.
அதுக்கு ஆத்தாளுக்கு லெமன் ஜூஸப்பா கோல்டு வந்துப்பா. தாயே, வேற ஏதாவது குறைகள் இருக்குதா சொல்லுமா, இப்ப எடுத்துலாம்.
அட பாவியே, என்ன வருஷத்துக்கு ஒரு நாள் தான்டா வெளியே எடுத்துட்டு வந்து சுத்துறீங்க, மீதி நாள்லாம் உள்ள வச்சு பூட்டு போடுறீங்க.
ஆமா அம்மா, அதுக்கு
எவ்வளவு நேரம் வெட்டு வெட்டு உட்காந்துக்குத்த.
என்ன பண்ணுமா?
ஆத்தாக்கு சட்டி கணேசன் சொல்லி வைங்கடா.
ஆத்தாளுக்கு சட்டியில் கிடைச்சது.
ஆமா,
போயிட்டு வந்தா நாட்டாமக்கார சொல்ல சொல்றேன், இல்ல தாத்தா அவதார சொல்லுறதுக்கு. அம்மா ஆ
ஆத்தா மலையேறண்டா.
மலையேறதுக்கு காரே வந்து
வா அம்மா,
அமேரி அமேரி
போலாம் போலாம் போலாம்.
சோதனை போடுறான்.
ஏய்
கார் ஓட்டு போறேன்.
ஏய்,
அம்மா மலையை ஏற போற.
ஆத்தா மலையேற போறேன்டி.
அம்மா மலையேறாங்க. மலை எங்கடி மலையாற? ஏய்,
ஓட்டியா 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 ஓட்டியா.
யார் யாரோ ஒரு சூத்து மேல அடிக்கிறாங்க.
ஆ இப்பனா
நான் தான் ஆத்தாளுக்கு காவு காவு. ஏய், நீ தான் என் சக்காலத்தியா?
வாடி ஏன் சக்காத்தி
ஏய்,
ஏய்
திண்டன கட்டணுக்கு
கெட்டன கட்டு யாரு யாரு வா?
அம்மா, இதுதான் அம்மா நம்ம அப்பாக்கு ரெண்டாம் தரமா பார்த்த சித்தி.
மணிமேகலை,
இவளா?
மணிமேகலை, இவளை விடக்கூடாது.
நான் குழந்தை வந்துக்கிறானே,
அவ ஆசைப்பட்டு ரெண்டு அடி அடிக்கணுமா?
நீ அடிக்க போறியா?
அடிச்சுக்கோ.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க பயலாம்.
அத்த என்ன பண்ண வேகமாக பேசுகிறான். அதான் அவனை நல்லா கத்தி பேசுறான்.
அப்படியே கையில எடுத்து வச்சுக்கினா
ஏன்டி
அடி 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 அடி. ஏய் அட்ரா அட்ரா அட்ரான்றாங்க.
என்னடி?
ஏய், நல்லா அடிக்க சொல்ற, அட்ரா.
அடி
நான் மேலே இங்கேயும் பார்க்குறேன். அப்படியே ஆட்டுறானே,
ஏய், இப்படி அடிக்கணும்.
அடி
உனக்கு அடிக்க தெரிதா இல்லையா? உனக்கு அடிக்க தெரிதா இல்லையா? உனக்கு அடிக்க தெரிதா இல்லையா?
அப்படி ஆட்டுறா.
இப்படி அட்றான்னா அப்படி இப்படி அட்றா.
சரி இரு.
அடி.
நான் அதை முட்டியால போடு.
எகுறான் நான் அடிக்கும்போது
டேய் ஏத்து போறா.
அடி.
அப்படி ஆட்டுறா.
அட்ரா நல்லா அடி நல்லா அடி நல்லா அடி.
அடி, நல்லா அடி. அவன் அடிக்க சொல்றான், அடியாடா.
எப்படி தெரியுமா இருக்குது?
ஏன்டி
அந்த காலையில பழைய சாதத்துல உப்பு போடாம தயிர் ஊத்தி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
தப்புன்னு இருக்கும்.
அதே மாதிரி தாங்குது. இது மூஞ்சி பாருங்கம்மா. இது
ஏன் மூஞ்சிக்கு நாடி?
மூஞ்சிக்கு இது ஃபர்ஸ்ட் ஒன்று பொம்பளாசம் போட்டு வந்து பாரு, அதான் இது.
ஏய் சொல்லுங்கடா, என்ன சொல்ல சொல்ற?
ஏய், நாளைக்கு வராம லீவ் போட போறேன்டி அவன்.
அவர் லீவ் போட்டான்னா காலை உடைக்க வேண்டியதுதான். ஏற்கனவே இதை பாருங்க, இந்த அந்த என்னது பெருமாள் கோயில்ல கருட அந்த கருட சேவலாம் நடக்கும் பாருங்க, அது ஏமா இருக்குது பாரு மூக்கு. ஏய் சீ, நீ அடிக்கிறது வலிக்க மாட்டேன் போ.
ஏய் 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 பாரு,
ஏய் போடா கொட்டா போடி.
எங்க அன்னைக்கு கோவம் வந்துட்டு.
ஏய் அங்க பாரு.
அண்ணி, அவளை அடிக்க போறேன்னு சொல்லிட்டு நீ புட்டுக்கு போற நீ.
டேய் கண்ணகி எடைவா.
எவ்வளோ வாங்கிக்கிறா பாவம்.
டேய் இந்த நாட்டுல
இப்ப நான் குத்த பாரியா? ஏய் நான் குத்துறேன், ஏய் நான் குத்துறேன், ஏய் குடுமா நான் குத்துறேன், ஏய் நான் குத்துறேன், ஏய் நான் குத்துறேன்.
ஏய் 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 இல்ல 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 இல்ல, என்ன குத்துறா?
குத்துறதுக்கு அவ்வளவு வேகமா வரியே.
Once more please.
டேய்
Please.
போற
என்னத்தான் புறம்போக்கு வந்தா கூட இத்தனை பேரை போட்டி போடுவீங்க.
எவ்வளவு வேகம் குத்து.
போய் நான் பட்டப்பாடு இவளால எனக்கு தானே தெரியும்.
யாரு?
இனிமேல நீ இருக்கவே கூடாது.
குடும்பத்துக்கு அடுத்த நாடோடியே இனி நீ வாழலாமா?
ஏய், பூஜை கட்டாது,
இன்னைக்கு லீவு. நான்
லீவா லீவா ஏந்து லீவு கேப்பியா?
ஏத்துரு.
ஒத்துக்க ஒத்துக்க. லீவு லீவு லீவா வேணும்.
ஏ தேவடியா உடம்பு தெரியலடியா,
ஏய் தெரியல.
அம்மா
காக்கா வலி பிஸ்துக்கோ.
உயிரை
ஏய்,
அம்மா
மாமியை பார்த்து தெரியும் கேக்குறேன்.
இவங்க ரெண்டு பேருக்கு ஜோடி பொறுத்த நல்லா இல்லை.
நல்லா இல்லை.
உங்க மாமனார் நீ வச்சுக்கோ.
இருமா. ஏய், இந்த அழகு தானே உன்னை காட்டுச்சு.
ஐயோ
கல்லே உடச்சிக்கிச்சுடா.
டேய் பேட போகஸ் போட்டு வச்சுக்கிறான்.
அப்ப இறங்கிட்டு இருக்கோம். ஆ,
அந்த ஆள் எங்க கூத்திக்கிறான் பாருமா.
ஏங்க எங்க குத்துறீங்க?
ஏன் கூத்திக்கிறேன்? எங்க ஒரு இடம் சொல்லு.
என்னங்க ஐயோ, இடம் மாதிரி குத்துட்டுக்கிறியே.
ஐயோ
ஏம்மா அங்க இறங்குமா?
பாய்ங்கோ. டேய், இந்த பாவியை எல்லோரும் மன்னித்து விடுங்க.
சத்தமா மன்னிப்பு கேள்றியே.
நல்லவ கேக்குறா, மன்னிச்சுட்டு போயிருமா.
இந்த பாவியை போன்று யாருமே தவறு செய்ய சொன்ன வார்த்தையை தமறாமல் செய்து முடித்து விட்டேன் பாவி. நான்
என்னடி சொற்பொழிவுக்க வந்துக்கிற? ஏய் மன்னிப்பு ஒழுங்கா கேள்றி.
நல்லவங்களா மாட்டுங்க அப்படிதானே பேசுவாங்க.
பேசுறீ வைங்க.
நல்லவ பேசுறாளே.
அது மட்டும் இல்லை, இந்த பாவி செய்தது போல வேறு எந்த ஒரு தவறும் யாருமே செய்யக்கூடாது. தானத்திலே சிறந்தது அன்னதானம் என்று உரைப்பார்கள். அத்தன்மை போல் எங்களுடைய இந்த நாடகமன்றத்திலே பயணிக்கக்கூடிய 15 பேருடைய உணவையும் இந்த கிராம பொதுமக்கள் குறிப்பாக பெண்கள் செய்தார்களாம். மகளிர் சுய உதவி குழுக்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து அனைவருக்குமே எங்களுடைய மேலோட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றத்தின் சார்பாக சிறந்தாழ்ந்த வணக்கங்களையும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அனைவருக்கும் நன்றி. நல்ல முறையிலே உணவு.
சிறந்ததோர் கைதட்டலை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா நான் வந்த உடனே சாப்பிடல, இப்பதான் சாப்பிட்டதுனால தான் சேப்பம் இப்பதான்.
ஏ தேவடியா, எமன் வராண்டி ஆட்டு.
அது மட்டும் இல்லை, இவ்வளவு நேரம் நாடகம் ஆடி இருக்கிறோம். இந்த பாவி
என்னடி துக்க தொண்டை அடிக்குதா?
நல்லா இருந்தா ஒரு கைத்தட்டல் கொடுத்தா உள்ள போயிடுவேன். Thank you thank you your honour.
இந்த மாதிரி போயிருக்குதா?
என்னடி அவார்டை தராங்க உனக்கு?
மற்றொரு வாய்ப்பு என்று ஒன்று கொடுத்தால் தங்களை வேறொரு கதையுடன் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எங்களுடைய சர்க்கஸ் கூடாரம்.
அடி பாவி.
ஜீவா நாடகம் மன்றம். இல்ல இல்ல, அங்க சர்க்கஸ்ல ஆடுறதே மறந்து. அதே மாதிரி எங்களுடைய நாடக மன்றத்தில் முடித்து விட்டது. நாங்கள் ஆடி மாதம் புரட்டாசி மாதம் நாடகம் முடிஞ்சிச்சுன்னா சீசன் முடிந்து விடும். அதன் பிறகு நாங்கள் எல்லோரும் வீட்டில் தான் இருப்போம். யார் வீட்டிலனா கல்யாண ரிசப்ஷன் வேணும்னா மோட்டு பத்தில் வேணும்னா நாங்கள் வாடகை ஒரு எடுத்துன்னு போங்க.
செஞ்சு அடிக்கிற மிஷின்.
வேணும்னா மோட்டு பத்தலாவும் யூஸ் பண்ணிக்கலாம், சென்ட் அடிக்கிற மிஷினாவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது தவற
உங்க வீட்டுல தேங்காய் திருவுனா இவளை இட்டு போனோம். இந்த பல்லு போட்டு திருவிக்கலாம்.
லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போடுவாங்க.
எல்லாரும் இந்த பாவினை மன்னித்து விடுங்கள். இந்த பாவி போன்று யாருமே இருக்காதீர்கள். இது போன்றே அனைவருடைய கிரகத்திலுமே சிரிப்பு என்று சொல்லக்கூடிய மழை பொழிந்தால்தான் அந்த துக்கத்துல கூட சந்தோஷமா இருந்தாதான் மந்த நோய் கூட போயிடும் சொல்லுவாங்க. அதனால எல்லோருமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். அம்மனருள் பெற்று எந்த ஒரு குறையும் நேராமல் நல்ல முறையிலே வாழ வேண்டும். யார போகுது?
என்னடி மேல பாக்குற?
எமன் வந்துன்னு இருக்கிறான்.
வரானா?
அவனை கூட விட்டு வைக்காத.
அவனையும் விடாத.
என்னடி அவனுக்கே அவ்வளவு பெருசு மீசுக்குது, அவனுக்கு மீசையே அவ்வளவு பெருசுக்குதுன்னா
ஏய் ஏய் ஏண்டி
இதுக்கப்புறம் இந்த ஊர்ல தாம்பலம் முடிக்காதப்பா.
ஏண்டி?
எனக்கு என் மூஞ்சி பார்த்து ஒத்தி நல்லா இல்லன்ட்டா.
சொல்லிட்டால
இந்த மூஞ்சி வச்சுன்னு இதுக்கப்புறம் இந்த ஊர்ல நான் கூத்தாடத்துக்கு வரமாட்டேன்.
வேற பூஜை எடுத்துக்கணுமா?
போட்ட ஸ்டார்ட் பண்றா.
வந்து சேர்ந்து விட்டது. நம் மகனுக்கு இப்போதே திருமணத்தை நடத்தி இந்நாட்டின் பொறுப்பை அவனிடத்தில் ஒப்படைக்க வேண்டும்.
வாழ்க.
மகனே, இன்று முதல் இந்நாட்டிற்கு அரசன் நீதான்.
ஆகட்டும் அம்மா, அப்படியே செய்கிறேன்.
நல்ல முறையில் ஆட்சி செய்ய வேண்டும். இருந்தாலும் அம்மனை வணங்கிய பிறகுதான் நம்முடைய நாடு செல்ல வேண்டும். ஆத்தால வணங்கலாமா?
அம்மா.
தாயே.